என் அன்பான உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராமம் ஊட்டத்தூர் கிராமத்தில் தொடர்ந்து சாதிய வன்கொடுமை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போக்கை காவல்துறை கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறையும் திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா வருண்குமார் எஸ்பி அவர்களுக்கும் தாழ்மையான கருத்தாக விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தலித் பகுதிகளில் கிராம பகுதியில் உள்புகுந்து சாதி வெறிகளின் அட்டூழியம் மிக கொடிய நிலையும் அவல நிலையும் கேவல நிலையும் இந்த காலத்திலும் நடைபெறுகிறது. நம் இனத்தின் பாதுகாவலர் எழுச்சி தமிழரின் பார்வைக்கு இது கொண்டு செல்லப்படுகிறது. ஊட்டத்தூரிலே ஆதிக்கத்திற்கு ஆதரவாக செயல்படும் ஒரு சில அதிகாரிகளை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போன்று தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் சில ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்காமல் பாதிப்பு ஏற்படுத்தியவர் பக்கம் நிற்பது எந்த வகையிலும் நியாயம் அல்ல, ஏற்புடையதல்ல. தொடர்ந்து இது போன்ற செயல்கள் அந்த கிராமத்தில் நடந்தேறி கொண்டிருக்கிறது. பெரும்பான்மையான மக்கள் குடியிருக்கும் பகுதியில் இது போன்ற கலவரங்கள் ஏற்பட்டால் அவங்க சந்திப்பதற்கு தயாராக இருக்கும் சூழ்நிலையில் அங்கு இந்த மாதிரி சாதிய வன்கொடுமை நடப்பதில்லை. ஊட்டத்தூரிலே தலித் மக்கள் வாழும் பகுதி மிகவும் சிறிதளவு, கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மட்டும் வாழ்கிறார்கள். இந்த பகுதியில் வாழும் ஆதிக்கம் மேலாதிக்கம் என சொல்லப்படும் சாதி வெறியர்கள் தொடர்ந்து இது போன்ற தாக்குதலை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் சாதி பெயரை சொல்லி அடிப்பது மிகவும் கேவலமாகவும் அவல நிலையமாகவும் உள்ளது. தொடர்ந்து இது போன்று நடைபெறும் என்றால் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் விடுதலை சிறுத்தை செய்யும். தொடர்ந்து இதுபோன்று செயல்படுத்துமானால் நாங்களும் களத்தில் இறங்கி போராட தயாராக உள்ளோம். இது போன்ற கொடிய செயல்களை இனி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். தொடர்ந்து ஆதிக்கத்திற்கு ஆதரவாக போகும் காவல்துறையும் சில ஆளுங்கட்சியினரும் உண்மையே வேதனைக்குரிய செயலாக உள்ளது. பாதிக்கப்பட்டவரை கைது செய்யும் காவல்துறை பாதிப்பு ஏற்படுத்திய நபர்கள் மீது வழக்கு பதிந்து கைது செய்யும் நடவடிக்கை இன்று வரை எடுக்கவில்லை. இதே போன்று தொடர்ந்து நடைபெறும் என்றால் எழுச்சி தமிழரின் வழியில் அமைதியான முறையில் அகிம்சை வழியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமும் கலெக்டர் அலுவலகம் முற்றுகை போராட்டமும் சாலை மறியல் போராட்டமும் கட்டாயமாக விடுதலை சிறுத்தை எடுத்து நடத்தும். இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் சார்பிலே மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். பாதிக்கப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவது எந்த வகையிலும் நியாயமில்லை. அடித்தவர்கள் மீது தலித் வன்கொடுமை பாதுகாப்பு சட்டத்தில் கீழ் கைது செய்து PCR act முறையில் தமிழக அரசு வழக்கு பதிவு செய்து பாதிக்கப்பட்டவருக்கு பாதுகாப்பாகவும் அரணாகவும் காவல்துறை இருக்க வேண்டும். தொடர்ந்து இது போன்ற செயலை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இனியும் நாங்கள் ஆடுகளில் சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள். இதே போன்று செவி சாய்க்கிறது இல்லாமல் மறுப்பு செய்தி இல்லாமல் காவல்துறை மெத்தன போக்காக இருந்தால் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் மிக பெரிய அளவில் அறிவிக்கப்படும். தொடர்ந்து இந்த களத்திலே களமாடக்கூடிய தம்பிகளோடு போராட்டத்தை தொடர்வோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காவல்துறையானதும் தமிழக அரசானதும் தகுந்த நடவடிக்கை எடுத்து சட்டப்படி தண்டனை வாங்கி வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.